Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே முடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சீரியல். ஆனால் பிக் ஷாக்குங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நான் பொங்கலுக்கு முன்னாடி கேட்டிருந்தப்ப கூட இப்போதைக்கு முடிக்கல அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு முடிக்கிற மாதிரி தான் டிசைட் பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் மார்ச் வரைக்கும் எந்த சீரியலும் முடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சடனாக வந்து முடிக்கிறாங்க அப்படின்னும் போது டிஆர்பி தான் மெயின் ரீசன். எஸ், ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் நல்ல டிஆர்பி வாங்கிட்டு இருந்த ஒரு இடத்துல தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க நம்மளோட வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனால் டிஆர்பி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி, லாஸ்ட் பிளேஸில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு last day shooting வந்து முடிஞ்சு அந்த பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. சீரியலில் அஞ்சலி கேரக்டர் பண்ணுறவங்க ரீசெண்டாக நம்ம திரவியமோட எடுத்துட்டு அந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரேப்பிங் அப் வீட்டுக்கு வீடு வாசப்படி, a snap with this amazing human our hero in my set அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உண்மையிலேயே அமேசிங்கான ஒரு பர்சன் தான். நிறைய திரவியம் ரசிகர்களோட விருப்பமும் இதாக தான் இருந்துச்சு. சீரியலை வந்து முடிச்சுட்டு அவர் வந்து சிந்து பைரவியில் முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஒரு விருப்பம் வந்து இப்போ நிறைவேறியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு கூட பயங்கரமான ஒரு எபிசோடு ஏதோ போயிருக்கு. மேபி அர்ஜுனோட அந்த அந்த உண்மை வெளியில் வர அந்த ட்ராக்கா அப்படின்னு தெரியல. நாலு கேமராஸ் வந்து சுற்றி சுற்றி வச்சு ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து வீடியோ வந்து நம்ம திரவியம் வந்து எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி நாலு கேமரா சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க. எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அங்கே ஆஜராயிருக்காங்க. எல்லாரும் பேசுகிற மாதிரி ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஒரு எதிர்பார்ப்போடு வந்து லான்ச் ஆன ஒரு சீரியல் வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனால் ஸ்டோரி வந்து எப்படி எப்படியோ போயிடுச்சு. ஹீரோவுக்கு முக்கியத்துவம் அந்த அளவுக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. எதேதோ ட்ராக் வந்து கொண்டு வந்து எப்படி எப்படியோ போயிடுச்சு சீரியல். அதனால தான் என்னவோ சீரியலோட டிஆர்பியும் இன்க்ரீஸ் ஆகலை, ரொம்ப லோவாயிட்டு சீரியலை முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்ட்டு எடுத்துக்க தான் வேணும். இந்த சீரியலை மிஸ் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்வாங்க. உங்களோட கருத்து என்ன?